உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை இந்த நிகழ்ச்சியிலே நாம் பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சிலவற்றை நாம் தெரிந்து கொள்வோம். ஏர்வா லேனேட்டா என்று தாவர பெயராலே சுற்றம் பெறுவது சிறுபீளை. இந்த சிறு பீளையினுடைய சாறு இருபத்தி ஐந்து எம்எல் அளவு எடுத்து அன்றாடம் ஒரு வேளை காலையிலே வெறும் வயிற்றிலே சிறிது தேனோ அல்லது வெல்லமோ சேர்த்து பருகி வருகின்ற நிலையிலே இது கருப்பையை பற்றிய குற்றங்கள், சூதக வாயு, சூதக வலி இவை போன்ற நோய்களை போக்குவது மட்டுமல்லாமல் சிறுநீர் தாரையிலே இருக்கின்ற அடைப்பு, எரிச்சல், கற்கள் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அற்புதமான ஆன்டி லித்திக் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. சிறுநீர் தாரைக்கும் கருப்பைக்கும் ஒரு அற்புதமான ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இது விளங்குகிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, அலிபினியா கேலங்கா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது பேரரத்தை. அதனோடு ஆண்ட்ரோகிராபிஸ் பேனிகுலேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுகின்ற நிலவேம்பு. இந்த பேரரத்தை, நிலவேம்பு இரண்டும் நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கக்கூடிய ஒன்று. இவற்றை வாங்கி சுத்திகரித்து பொடித்து வைத்துக்கொண்டு ஐந்து கிராம் அளவு சூரணத்தை எடுத்து அரை லிட்டர் நீரில் இட்டு காய்ச்சி கால் லிட்டராக அதை சுண்டச் செய்து பாதி காலை பாதி மாலை என்று இரு வேளை பருகி வர நெஞ்சக கோளாறுகள், வயிற்று பிரச்சனைகள், காய்ச்சல், எந்தவித காய்ச்சலாக இருந்தாலும் சரி, குறிப்பாக நிமோனியா என்று சொல்லுகின்ற வாத ஜுரத்தை போக்கக்கூடியதாக இந்த நிலவேம்பு பேரரத்தை விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, ரேப்பனஸ் சாட்டிவஸ் என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முள் அங்கி என்று அழகிய தமிழ் பெயரை பெற்றிருப்பது அர்த்தமுள்ள பெயராகவும் இதனுடைய தமிழ் பெயர் விளங்குகிறது. தர்பூஜே என்று தெலுங்கு பாஷையிலே இதற்கு பெயரை சொல்லியிருக்கிறார்கள். கட்டூம்பி என்று வடமொழி பெயரை சமஸ்கிருத பாஷையிலே இதற்கு சொல்லியிருக்கிறார்கள். இந்த முள்ளங்கி ஒரு டையூரிட்டிக் என்கின்ற வகையிலே சிறுநீர் பெருக்கியாக விளங்குகிறது. ஒரு லாக்ஸேட்டிவ் என்கின்ற நிலையிலே மலத்தை இளக்கி வெளித்தள்ளக்கூடியதாக விளங்குகிறது. ஸ்டொமாச்சிக் என்கின்ற வகையிலே வயிற்று கோளாறுகளை வேறிருக்கக்கூடியதாக இது திகழ்கிறது. அதோடு கூட த ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் என்று சொல்லக்கூடிய நிலையிலே நெஞ்சகத்தை பற்றிய நோய்களை வேறறுத்து வெளித்தள்ளி இருமலை தணிக்கின்ற ஒன்றாகவும், ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற நிலையிலேயும், ஒரு டீகன்ஜஸ்டன்ட் என்கின்ற வகையிலேயும், ஒரு மியூகோப்ரூலண்ட் என்கின்ற நிலையிலேயும் சளியை கரைத்து வெளித்தள்ளி சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியதாக விளங்குகிறது. அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே இது ஆண்மையை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகையாகவும் உணவாகவும் திகழ்கிறது. இந்த முள்ளங்கி எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம் வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு முள்ளங்கியை பயன்படுத்தி தொண்டை வலி, நெஞ்சு வலி, மூச்சு திணறல், இருமல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு எளிமையான மருந்து எப்படி தயார் பண்றதுன்னு இப்ப பார்க்கலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: முள்ளங்கி கிழங்கு, பனங்கற்கண்டு, தேன். ஒரு பாத்திரத்துல கொஞ்சமா நீர் விட்டு கொஞ்சம் பனங்கற்கண்டு சேர்த்துக்கலாம். இதோட நம்ம முள்ளங்கிய தோல் சீவிட்டு இங்க துருவி வச்சிருக்கோம். இந்த முள்ளங்கி சாறை இந்த பனங்கற்கண்டு நல்லா கரைஞ்சதும் இதுல நம்ம ஆட் பண்ணி கொதிக்க வைக்கணும். முள்ளங்கி சாறை நம்ம பச்சையா டைரக்டா எடுத்தோம்னா தொண்டையை ஹர்ட் பண்ணும், தொண்டை கட்டிக்கும். அதனால நம்ம இந்த மாதிரி கொதிக்க வச்சு குடிக்கணும். அதோட பனங்கற்கண்டு மற்றும் தேன் சேர்த்து குடிக்கும் பொழுது தொண்டை எரிச்சல் வராது. நமக்கு தொண்டை கட்டு, தொண்டை வலி இருக்கும் பொழுது இந்த மருந்து எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு கேஸ் ட்ரபிள்னால நெஞ்சு வலி ஏற்படும், நெஞ்சு எரிச்சல் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்துல இந்த முள்ளங்கி மருந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இந்த கேஸ் ட்ரபிள்ல இருந்து இமீடியட் ரிலீஃப் நமக்கு கிடைக்கும். இந்த சாறு இதுல பிழிஞ்சிடணும். நம்ம ஒரு வேளைக்கான மருந்து தயார் பண்றதுக்கு இருபது எம்எல் அளவுக்கு முள்ளங்கி சாறு எடுக்கணும். நம்ம ஒரு பாத்திரத்துல நீர் விட்டு அதோட பனங்கற்கண்டு மற்றும் முள்ளங்கி சாறு சேர்த்து கொதிக்க வச்சுட்டு இருக்கோம். இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சதும் கடைசியா இதோட நம்ம தேன் சேர்த்து இறக்கிடணும். இந்த மருந்தை நம்ம அறுபது எம்எல் அளவுக்கு நீரோட சேர்த்தோம்னா அறுபது எம்எல் அளவுக்கு வரும். காலை மாலைன்னு இரு வேளையும் எடுத்துட்டு வரும் பொழுது தொண்டை வலியை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் கேஸ் ட்ரபிள்னால வரக்கூடிய நெஞ்சு வலியை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும். இந்த மருந்து இப்போ தயாராயிடுச்சு. இதோட நாம இப்ப கொஞ்சம் தேன் சேர்த்துக்கலாம். வீசிங் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படும், மூச்சு திணறல் ஏற்படும். இந்த மாதிரி இருக்கிறவங்க தொடர்ந்து இருந்த முள்ளங்கி கஷாயத்தை யூஸ் பண்ணலாம்.
முள்ளங்கி சாறு, பனங்கற்கண்டு மற்றும் தேன் சேர்ந்த இந்த மருந்து தொடர்ந்து எடுத்துட்டு வரும்பொழுது தொண்டை வலி மற்றும் கேஸ் ட்ரபிளால் ஏற்படக்கூடிய நெஞ்சு வலியை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் இருமல் மற்றும் மூச்சு திணறலை போக்கக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, இந்த ரேடிஷ் ரேப்பனஸ் சாட்டிவஸ் என்றெல்லாம் ஆங்கிலத்திலே சொல்லக்கூடிய முள்ளங்கியிலே சல்ஃபர் என்று சொல்லக்கூடிய கந்தக சத்துவம் மிகுதியாக இருக்கின்றது. இந்த கந்தகம் ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருப்பது மட்டும் அல்லாமல் ஆன்டி ஹிஸ்டமின் என்று சொல்லக்கூடிய மருத்துவ குணத்தையும் பெற்றிருக்கிறது. ஒவ்வாமை என்று வருகின்ற நிலையிலே ஏற்படுகின்ற நெஞ்சகச் சளி, அதனால் ஏற்படுகின்ற மூச்சு முட்டுதல் என்கின்ற நிலை, இருமல் இவற்றையெல்லாம் போக்குகின்ற ஒரு அற்புதமான மருந்தாக இந்த முள்ளங்கி சாறும் அதனோடு அது காரமாக இருப்பதனாலே அதை இனிமைப்படுத்துவதற்காக, தொண்டைக்கு இதமாக இருப்பதற்காக கற்கண்டு அல்லது பனங்கற்கண்டு, முள்ளங்கி சாறு, பனங்கற்கண்டு இவை சேர்த்து இங்கே பானமாக வைத்திருக்கின்றோம். இதை அன்றாடம் இரு வேளை பருகி வருகின்ற நிலையிலே நெஞ்சகச் சளியை வேறிருக்கிறது, இருமலை போக்குகிறது, விக்கல் என்கின்ற சிக்கலையும் இது தணிக்கிறது, செரிமான சீர்கேடுகளை போக்குகிறது, சிறுநீரக கற்களை வெளித்தள்ளுகின்ற ஒரு ஆன்டி லித்திக் என்கின்ற மருத்துவ குணத்தையும் இந்த முள்ளங்கியும் சரி அதனுடைய கீரையும் சரி அது பெற்றிருக்கிறது. சிறுநீர் தாரையிலே ஏற்படுகின்ற எரிச்சல், அடைப்பு, சிறுநீர் கற்கள் இவற்றையெல்லாம் போக்கி ஒரு நலனை தருகின்ற ஒரு நல்மருந்தாக முள்ளங்கி விளங்குகிறது. இது நம் அங்கி என்று சொன்னால் ஆடை என்று பொருள் பெறும். நம் உடலுக்கு முள் ஆடை போல மிக பாதுகாப்பான ஒரு நல்ல மருத்துவ குணத்தை பெற்றிருப்பதனாலே இதற்கு முள்ளங்கி என்று பெயர் சொல்லியிருப்பது பொருந்தியது என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அன்பான நேயர்களே, இந்த முள்ளங்கி ஆரோக்கியமான மருந்தாவது மட்டுமல்லாமல் அப்ரோடிசியாக் என்கின்ற வகையிலே ஆண்மையை தூண்டக்கூடியது என்பதையும் நாம் மறுத்தல் ஆகாது. அன்பான நேயர்களே, முள்ளங்கி உணவாகின்ற ஒன்று எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மூலிகையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.